இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், கிழக்கை பற்றி 16 ஆழமான வேத பார்வைகள், 16 Profound Biblical Insights About the East. இந்த கிழக்கு பகுதி, கிழக்கு திசை பத்தி வேதத்துல நிறைய வசனங்கள் உண்டுங்க. தேவன் வந்து இந்த கிழக்கை வச்சு வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து காட்டுறாரு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பில்டிங் கட்டும் போது ஈஸ்ட் ஃபேசிங்ல தான் இன்னைக்கு கூட கட்டுற அந்த வழக்கம் இருக்குது. ஸோ நிறைய இடங்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட்ன்றது வந்துட்டே இருக்குதுங்க Bible ல. ஸோ அதை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு சுருக்கமா பார்க்க போறோம். முதலாவது, ஏதேன் தோட்டத்தை தேவன் எந்த திசையில அமைத்தாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையில தாங்க. ஈஸ்ட் சைட்ல தான் கார்டன் ஆஃப் ஈடன் இருந்து. இது வந்து நம்ம ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் 2 verse 8ல, கர்த்தராகிய தேவன் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். பாத்தீங்களா, எந்த திசையில இருந்துச்சுன்னு பார்க்கும் பொழுது கிழக்கு திசை, ஈஸ்ட் சைட்ல தான் இருக்குதுங்க. 4 சைடு இருந்தாலுமே தேவன் பிரத்யேகமா ஈஸ்ட் சைட்ல தான் ஏதேன் தோட்டத்தை வைக்கிறாரு. இங்க மட்டும் இல்ல, நிறைய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் சைடு வந்து பிரத்யேகமா வருதுங்க. அது வந்து நம்ம அடுத்து பார்க்கும்போது தேவனுடைய மகிமை வந்து தேவனுடைய ஆலயத்துல ஈஸ்ட் சைட்ல இருந்து வர மாதிரி எசேக்கியேல் புஸ்தகத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். எசேக்கியேல் 43ஆம் அதிகாரம் 2வது வசனம், Ezekiel chapter 43 verse 2, இஸ்ரவேல் தேவனுடைய மகிமை கிழக்கு பக்கத்திலிருந்து வந்தது. பாத்தீங்களா, எந்த திசையில இருந்து வருதுனாக்கா கிழக்கு பக்கத்துல தேவனுடைய மகிமை ஆலயத்துக்குள்ள வருதும். இங்கே வந்து ஈஸ்ட் சைடோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மூணாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது செங்கடலை வந்து தேவன் பிரித்தார். எப்படி பிரித்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையில இருந்து காற்று வந்ததுங்க. ஈஸ்ட் விண்ட் வந்து அந்த தண்ணீர் மேல பட்டு ரெண்டா வந்து அந்த தண்ணீர் வந்து பிளக்குதுங்க. ரெண்டு வால் மாரி வந்து நிக்குதுங்க. பாத்தீங்களா, இங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் திசையிலிருந்து வந்த காற்று தான் காரணம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல பார்க்கலாம். எக்ஸோடஸ் சாப்டர் 14:21 தாங்க. மோசே கடலின் மேல் தம்முடைய கையை நீட்டினான். கர்த்தர் அந்த இரவு முழுவதும் ஒரு வலிமையான கிழக்கு காற்றால் கடலை பின் செல்ல செய்து கடலை உலர்ந்த நிலமாக்கினார். நீர்கள் பிரிந்தன. பாத்தீங்களா, உலர்ந்த நிலம் ஆயிடுச்சு இல்லைங்களா, ட்ரை லேண்ட் ஆயிப்போச்சு. எப்படின்னாக்கா கிழக்கு காற்று வந்தது, அதன் மேல பட்டது. இதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா ரெண்டு சைடா வந்து தண்ணி பிரிஞ்சிடுச்சுங்க, வால் மாதிரி ஆயிப்போச்சு. சென்டர்ல வந்து ட்ரை லேண்ட். இந்த ட்ரை லேண்ட்ல அவங்க நந்தன் போயிடுறாங்க இஸ்ரவேல் ஜனம். தேவன் ரொம்ப பெரிய ரட்சிப்பை அங்க ஏற்படுத்தினார் கிழக்கு காற்று மூலியமாக. அடுத்து நம்ம பார்க்கும்போது இயேசு Christ பிறந்ததுக்கு அப்புறம் அவரை பார்க்க, அவருக்கு வந்து மரியாதையை செலுத்த கிழக்கு தேசத்துல இருந்து தான் வானசாஸ்திரிகள் வராரு. ஏன் நம்ம பார்க்கும்போது ஈஸ்ட்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்ல பார்க்கலாம். Matthew chapter 2 1 and 2. ஏரோதுவின் நாட்களில் யூதாவின் பெத்லகேமில் இயேசு பிறந்த போது கிழக்கிலிருந்து சில ஞானிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். பாத்தீங்களா, எந்த தேசத்துல இருந்து வராங்கனாக்கா கிழக்கு சைட்ல இருந்து வராங்க அவங்க.
யூதரின் ராஜாவாக பிறந்தவர் எங்கே இருக்கின்றார்? நாங்கள் கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை பார்த்தோம். நட்சத்திரம் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிழக்கு சைட்ல தான் அவங்க வந்து பாக்குறாரு. அந்த நட்சத்திரத்தை அடையாளம் வைத்து தான் அவங்க வந்து வராங்க. அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். பாத்தீங்களா, ஈஸ்ட்ல இருந்து வராங்க. ஈஸ்ட்ல தான் நட்சத்திரமே அவங்களுக்கு வந்து காணப்படுது. பாத்தீங்களா, எல்லாமே ஈஸ்ட். ஸோ அந்த ஈஸ்ட்ன்றது ரொம்ப ரொம்ப ப்ராமினெண்டா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரோம். அடுத்து வந்து இந்த கிழக்கு திசை எதுக்கு பயன்படுத்தினாங்க ஜனங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆராதனை செய்வதற்கு. இதை வந்து எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல பார்க்கலாம். எசேக்கியேல் சாப்டர் 8:16 அவன் என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உள் பிரகாரங்களுக்குள் அழைத்து சென்றான். அங்கே ஆலயத்தின் வாசலிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவிலே 25 பேர் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு பின்புறமாகவும் கிழக்கே நோக்கியும் முகமாயிருந்தார்கள். அவர்கள் கிழக்கே நோக்கி சூரியனை வணங்குகிறார்கள். பாத்தீங்களா, அங்கேயே சூரியனை வந்து வணங்குறாருங்க. இந்த தரிசனத்துல தேவன் எதை காட்டுறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்க செய்த அருவருப்பை வந்து காட்டுறாருங்க. அவங்க என்ன பண்றாங்க, சூரியனை வந்து கடவுளா நினைச்சிட்டு வணங்கிட்டு இருக்கிறாருங்க. சூரியனை படைத்தவரை விட்டுட்டு இருக்கிறாருங்க. அந்த அருவருப்பு வந்து ஆலயத்துக்குள்ளேயே இருக்குது அப்படின்றத வந்து தேவன் வந்து உணர்த்தி காட்டுறாரு. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கலாம். Ezekiel chapter 47 verse 1. இங்க வந்து ஆலயம் வந்து கிழக்கு திசையில இருக்குதுங்க. அந்த ஆலயத்துல இருந்து நீர்கள் வருது, அதுவும் வந்து கிழக்கு திசையிலே போதுங்க. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா ஈஸ்ட் சைட்ல வந்து டெம்பிள் இருக்கிறத நம்ம வந்து ஒரு அடையாளமா பாக்குறோம், தேவனுடைய ஆலயம். பின்பு அவன் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு கொண்டு வந்தான். இதோ ஆலயத்தின் வாசலின் கிழக்கிலிருந்து கிழக்கே நீர்கள் வெளியேறின. பாத்தீங்களா, கிழக்கிலிருந்து கிழக்கே நீர்கள் வந்து வெளியேறிட்டு இருக்குது. ஏனெனில் ஆலயம் கிழக்கை நோக்கி இருந்தது. கிழக்கை நோக்கி தான் ஆலயமே இருக்குது. அதுதான் நம்ம வந்து பாக்குறோங்க. தரிசனமாக தேவன் இந்த ஒரு காட்சியை எசேக்கியேலுக்கு வந்து காட்டுறாருங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது Abraham என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பிறந்த பிள்ளைகளை, அதாவது அவருக்கு வந்து சாராள் மனைவியா இருந்தாங்க, இது நமக்கு நல்லாவே தெரியும். சாராள் மூலியமா Isaac வந்து பிறக்கிறாரு, தேவனால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி இல்லைங்களா. இது தவிர அவருக்கு வந்து ஆகார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கல்யாணமும் பண்றாருங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பிள்ளைகள் பிறக்குது. ஸோ அந்த பிள்ளைகளெல்லாம் என்ன பண்றாருனாக்கா கிழக்கு திசையில அமுச்சு விட்டுறாருங்க, கிஃப்ட். இது வந்து ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் 25:6 Abraham தம்முடைய பிள்ளைகள் ஆகிய பந்திகளின் புத்திரருக்கு பரிசுகளை தந்து தாம் உயிரோடு இருக்கும் பொழுது தம்முடைய குமாரனாகிய Isaac கின் அருகிலிருந்து அவர்களை கிழக்கு பக்கத்தில் உள்ள தேசத்திற்கு போக பண்ணினான். பாத்தீங்களா, Isaac குக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுனால என்ன பண்றாரு, அவருடைய மறுமனை ஆட்டிகளுக்கு நிறைய பிள்ளைகள் பிறக்குதுங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுத்து ஈஸ்ட் சைடு வந்து அமுச்சு விட்டுறாருங்க அவங்க எல்லாரையும். அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது காயின் வந்து ஆபேல வந்து கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருனாக்கா ஏதேனோட கிழக்கு பகுதிக்கு ஓடி போறாரு. இதை வந்து நம்ம ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் 4:16 அப்பொழுது காயின் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து வெளியே சென்று ஏதேன் தேசத்தின் கிழக்கு பக்கத்தில் உள்ள நோ தேசத்தில் வாசமாய் இருந்தான். பாத்தீங்களா, ஏதேன் தேசத்துக்கு கிழக்கு பகுதியில போயிட்டு செட்டில் ஆகுறாரு. அங்க நோ தேசத்துல போயிட்டு குடியேறாருங்க அவரு. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது ஆதாமையும் ஏவாளையும் தேவன் என்ன பண்றாரு, ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி அனுப்பிச்சிடுறாருங்க. சாபம் விட்டுட்டு அனுப்புறாரு. ஏன்னா அவங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைங்க, தேவனுக்கு உரிய மகிமையை அவங்க வந்து செலுத்தல. திருப்பி அவங்க உள்ளார வராதபடிக்கு என்ன பண்ணிடுறாருனாக்கா 2 கேருபீன்களை காவலாளிகளா வைத்துடுறாருங்க. ஒரு சுடரொளி பட்டயத்தையும் வைக்கிறாரு. ஏன்னா திருப்பி உள்ள வந்தாக்கா ஜீவ விருட்சத்தின் கனி அவங்க புசித்தாக்கா அவங்களுக்கு வந்து மரணம் வராதபடிக்கு ஆயிடும். சோ அதனால தேவன் இந்த காரியத்தை வந்து பண்றாருங்க. சோ அந்த ஏஞ்சல்ஸ் எங்க நிக்கிறாங்க கேருபீன்கள்னாக்கா கிழக்கு சைட்ல தாங்க. இது வந்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல பார்க்கலாம். Genesis chapter 3:24. அவன் மனுஷனை வெளியே அனுப்பி ஏதேன் தோட்டத்தின் கிழக்கு பக்கத்தில் கேருபீன்களையும் உயிர் மரத்துக்கு செல்லும் வழியை காக்கும்படியாக எல்லா திசைகளிலும் சுழலும் ஒரு தீப்பண்டத்தையும் வைத்தார். அது வந்து சுடரொளி பட்டயங்கோ. அங்க வந்து ஜீவ விருட்சத்தின் கனி இருக்குதுங்க இல்லைங்களா? சோ அந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்கு போகிற வழியை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் சைடு பாத்தீங்களா? சோ ஈஸ்ட்ன்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இருக்குது பாருங்க சகோதர சகோதரி, அதுதான் ஆச்சரியமா இருக்குதுங்க. அடுத்து யோனா என்ன ஆயிடுறாருனாக்கா தேவன் மேல ரொம்ப கோவம் வந்துருதுங்க அவருக்கு. ஏன்னா நினிவே பட்டணத்தார தேவன் மன்னிச்சிடுறாருங்க. அப்போ இவர் கோபம் கொண்டு என்ன பண்றாருனாக்கா அந்த சிட்டியோட கிழக்கு பகுதியில தான் போய் உட்கார்றாரு. இதுவும் வந்து ஆச்சரியமா இருக்குது. ஈஸ்ட் சைட்ல போய் உட்கார்றாருங்க. அப்போ வந்து ஒரு மரத்தின் நிழல்ல வந்து உட்கார்றாரு, தேவன் ஏற்படுத்துறாரு. ஓகே, வெயில் வந்து அவர் மேல படாது. இப்ப என்ன ஆகுதுனாக்கா ஒரு கிழக்கு காட்டுற தேவன் வந்து ஏற்பாடு பண்றாருங்க. அந்த காற்று என்ன பண்ணுதுனாக்கா மரத்தின் மேல அடிச்சிருந்தனால இப்போ சூரியனோட அந்த ஒளி டைரக்டா வந்து இவர் தலை மேல படுதுங்க. யோனா 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கலாம். ஜோனா சாப்டர் 4:8 சூரியன் உதித்த போது தேவன் ஒரு கடுமையான கிழக்கு காற்றை ஏற்படுத்தினார். சூரியன் யோனாவின் தலையில் தாக்கியது. அவன் மயங்கினான், தன்னை மரணிக்க விரும்பினான். நான் உயிரோடு இருக்கிறதை விட மரிக்கிறதே நன்றாய் இருக்கும் என்றான். பாத்தீங்களா, நான் செத்து போறதே நல்லதுன்றான். ஏன்னா அந்த காற்று என்ன பண்ணிச்சுனாக்கா அவருக்கு வந்து நிழலை வந்து இது பண்ணி தேவன் ஒரு விஷயத்த அவருக்கு இங்க சொல்லி கொடுக்குறாருங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது ஃபாரோக்கு என்ன ஆகுது, ஒரு சொப்பனம் வருதுங்க. அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை யாராலையும் சொல்ல முடியல. யோசேப் மட்டும் தான் வந்து சொல்றாருங்க. அந்த சொப்பனத்துல பஞ்சகாலம், கொடுமையான பஞ்சகாலம் வரும்ன்றாருங்க. அந்த பஞ்சம் எப்படி வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஈஸ்ட் விண்ட் காற்று மூலியமாக தாங்க. இது வந்து ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் 41:6 பின்பு இதோ 7 ஒல்லியான தானிய கதிர்கள் கிழக்கு காற்றால் காய்ந்தவையாக அவற்றுக்கு பின் முளைத்தன. பாத்தீங்களா, கிழக்கு காற்றால் தான் காய்ந்து வந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. பாத்தீங்களா, கிழக்கு காற்றை தேவன் இங்கே வந்து அடையாளமா காட்டுறாருன்னா. அடுத்து ஆசாரிப்பின் கூடாரம் இருந்துச்சு. இந்த கூடாரத்தை ஏன் பயன்படுத்தினாங்க இஸ்ரேல் ஜனம் அப்படின்னாக்கா, 40 வருஷம் வனாந்தரத்துல அவங்க சுற்றி திரிந்தாங்க. அவங்களுக்குன்ட்டு ஒரு ஆலயம் இல்லைங்க தேவனை ஆராதிக்கிறதுக்காக. அப்போ தேவன் என்ன பண்றாரு, இதை வந்து ஏற்படுத்துகின்றார். இந்த டென்ட்டை வந்து தேவனை ஆராதிக்கிறதுக்கு இவங்க வந்து பயன்படுத்தினாங்க. தேவனுடைய பிரசனம் வந்து அங்க இருந்துச்சுங்க. இந்த டென்ட்டை சுத்தி இந்த 12 கோத்திரத்தாரும் டென்ட் அடிச்சு இருந்தாங்க. சோ இந்தந்த கோத்திரத்தார் இந்தந்த திசையில தான் இருக்கணும்ன்றதுக்கு தேவன் அடையாளம் கொடுத்தாருங்க. அப்போ யூதா கோத்திரத்தார் ஈஸ்ட் சைட்ல இருந்தாருங்க. கிழக்கு திசை யூதா கோத்திரத்தார் இருந்தாங்க. இயேசு Christ அந்த வம்சத்துல இருந்து தான் வராருங்க, யூதாவின் பாலசிங்கமாக. இதை வந்து எண்ணாகமம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல பார்க்கலாம். நம்பர்ஸ் சாப்டர் 2 verse 3ல கிழக்கு பக்கத்தில் சூரியன் உதிக்கும் திசையில். பாத்தீங்களா, இயேசு Christ க்கு ஒரு டைட்டில் இருக்குதுங்க, நீதியின் சூரியன் இல்லைங்களா. அவர் வந்து யூதால இருந்து வராருங்க, ஒரு நீதியின் சூரியனாக. சோ அந்த பக்கத்துல யூதா கோத்திரத்தார் டென்ட் அடிச்சு தங்குறாரு. யூதா பாஷையுடைய படை வீரராக தங்கள் படைகளோட தங்க வேண்டும். பாத்தீங்களா, ஈஸ்ட் சைட்ல தான் அங்க வந்து தங்கணும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. அதுக்கு ஒரு அடையாளமா இருந்துச்சுங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது இயேசு Christ வின் இரண்டாம் வருகை குறித்து அவர் அடையாளங்கள் சொல்லும் போது ஒரு அடையாளத்தை சொல்றாரு. அது என்னன்னு வந்து நம்ம மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல பார்க்கலாம். Matthew chapter 24 verse 27லங்க இங்க என்ன சொல்றாருனாக்கா, மின்னல் கிழக்குல இருந்து வரும்படி. மின்னல் என்ன வரும்னாக்கா கிழக்குல இருந்து வரும். அதோட ஒளி எது வரைக்கும் போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வரைக்கும் போவோம். சோ இந்த மாதிரி இயேசு Christ வோட இரண்டாம் வருகை இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இங்கே வந்து அந்த ஈஸ்ட்ன்ற விஷயத்த நம்ம பார்க்கிறோம், கிழக்குன்றது மென்ஷன் இருக்குது. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது தேவன் என்ன சொல்றாருனாக்கா, இஸ்ரேல் ஜனத்தை நான் வந்து கிழக்குல இருந்து மேற்கு வரைக்கும் கூட்டு சேர்ப்பேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கலாம். Isaiah chapter 43 verse 5ல, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், உன் சந்ததியை கிழக்கிலிருந்து கொண்டு வருவேன். பாத்தீங்களா, எங்கத்துல இருந்து கொண்டு வருவேன்றாருங்க, கிழக்குல இருந்து நான் கொண்டு வருவேன், மேற்கிலிருந்து உன்னை சேர்த்து கொள்வேன். சோ அந்த கிழக்குன்றது ரொம்ப ரொம்ப ப்ராமினண்டா தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குதுங்க. இஸ்ரேல் ஜனத்தை நானு ஈஸ்ட் சைட்ல இருந்து கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றாருங்க. அடுத்த அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சைரஸ் ராஜா பத்தி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாருங்க. அவர் பொறுக்கத்துக்கு கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பேரோட வருதுங்க இல்லைங்களா. இந்த ராஜா பொறுக்கத்துக்கு முன்னாடியே பேரோட வந்து தேவன் வந்து சொல்லிடுறாரு. அதை நம்ம வந்து ஏசாயா 41ஆம் அதிகாரத்தை பார்க்கலாங்க. அதுல குறிப்பாக 2வது வசனத்துல இங்க நம்ம பார்க்கலாம். Isaiah chapter 41 verse 2ல, நியாயமான மனுஷனை கிழக்கிலிருந்து எழும்பி அவனை தம்முடைய காலடிக்கு அழைத்து ஜாதிகளை அவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ராஜாக்களை அவனுக்கு ஆளாக்கினவர் யார்? அவர் அவர்களை தம்முடைய பட்டயத்துக்கு பொடியாகவும் தம்முடைய வில்லுக்கு பறக்கின்ற பயிர் சேரியாகவும் ஆக்கினார். பாத்தீங்களா, தேவன் சைரஸ் ராஜாக்கு அந்த அளவுக்கு பராக்கிரமத்தை கொடுக்கிறாரு. முக்கியமா தேவன் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருனாக்கா, நான் அபிஷேகம் பண்ணி இருக்கிறேன், என்னோட ஜனங்களுக்கு ஒரு விடுதலையும் வந்து இவர் தருவாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து நடந்துச்சுங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது இசைகளுக்கு தேவன் என்ன பண்றாருனாக்கா ஒரு தரிசனத்தை காட்டுறாருங்க தேவனுடைய ஆலயத்தை பத்தி. அங்கத்துல இருந்து ஒரு நதி புறப்பட்டு வருதுங்க. அது எந்த திசையாக பாய்கிறது பாத்தீங்கன்னா கிழக்கு திசையில பாயுதுங்க. எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கலாம். Ezekiel chapter 47 verse 8. அப்பொழுது அவன் என்னிடம், இந்த நீர்கள் கிழக்கு பக்கத்தில் உள்ள தேசத்திற்கு போய் காடாகிய இடத்தில் உள்ள இறங்கி கடலுக்குள் போகின்றன. கடலுக்குள் போகும்போது அந்த நீர் சுத்தமாகும் என்றான். பாத்தீங்களா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஆவிக்குரிய அடையாளங்கள் உண்டுங்க. ஆனா கிழக்கு திசையில பாயுதுங்க. இந்த கிழக்குன்றது ஆதி ஆகமத்துல இருந்து தொடங்கி கண்டினியூஸா வந்துட்டே இருக்குதுங்க. தேவன் இவ்வளவு இடத்துல கிழக்க வந்து பயன்படுத்துகின்றார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் தான் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்கோ. Thank you so much. Amen. தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக.